இந்த நால்வர் பெருமக்கள் இந்த நந்தி சிவலிங்கத்தை பார்க்காமல் கிழக்கு நோக்கி கோபுர வாசலை நோக்கி பார்க்கிறது என்று சொன்னால் இந்த ஊரிலே வெள்ளம் ஏற்பட்டது. அதை தடுப்பதற்காக நந்தி முன்னால் சென்று அதை காப்பாற்றியது என்று வரலாறு சொல்கிறது. ஆகவே நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்கணும். ஆகவே நால்வர் பெருமக்களை நம்முடைய எம்பெருமான் ஒருவரை வாளை கொடுத்து ஆட்கொண்டார், இன்னொருவரை சூளை நோய் கொடுத்து ஆட்கொண்டார், இன்னொருவரை ஓலை கொடுத்து ஆட்கொண்டார், இன்னொருவரை காலை கொடுத்து ஆட்கொண்டார். ஆகவே எல்லாம் வரிசையாக நின்று இந்த பிரசாதத்தை வீணடிக்காமல் சாப்பிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே நாமெல்லாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். இது 1400 ஆண்டுகள் பழமையான சிவலிங்கம் என்பதை நாம் உணர வேண்டும். 1400 ஆண்டுகள் பழமையான இந்த நந்தி என்பதை உணர வேண்டும். அதே போல தமிழர் காலத்தில் உருவான விநாயகர், ஞான விநாயகரை பார்க்கிறோம். அங்கிருக்கிற சண்டிகேஸ்வரர் 1400 ஆண்டுகள் பழமையானது ஆராய்ச்சி சொல்கிறது. ஆகவே 1400 ஆண்டுகள் பழமையான இந்த நந்தியும் அந்த சிவலிங்கமும் அங்கே இருக்கிற விநாயகரும் அங்கே இருக்கிற சண்டிகேஸ்வரரும் கிடைத்தது இறைவனத்தில் இங்க இருக்கிற வேப்ப மரத்து அடியிலே கிடைத்தது. ஆகவே இதை கண்டெடுத்து இங்கே பிரதோஷத்தன்று ஒரு சீட்டு குழந்தையில பால் ஊற்றுகின்ற பொழுது அந்த பால் நீல நிறமாக மாறியது. ஆகவே இதை வீடியோவில் எடுத்து மாமா ஆறுமுக மாமா திருஞான சம்பந்தர் முதல் பார்த்த பொழுது அங்கே நீல கதிர்வீசுகிறது என்று கண்டுபிடித்து ஏதோ ஒரு சக்தி என்று உணர்ந்தோடு அவருடைய சொந்த முயற்சியால் உருவான கோயில் இந்த கோயில். ஆகவே காலத்திற்கு நிகரான கோயில், திருமண தடை எல்லாம் நீக்கக்கூடிய ஆற்றல் எம்பெருமானுக்கு உண்டு என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே லட்சக்கணக்கான மக்கள் பாதம்பட்ட இடத்தில் நாம் இங்கு இருக்கிறோம். நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்கணும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க என்று மாணிக்க வாசகரை பாட வைத்த எம்பெருமான் இங்கே குடிகொண்டிருக்கிறார். பித்தா பிறைசூடி பெருமானை அருளாளா எத்தால் மறவாமல் நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அத்தா உனக்கு ஆளாவது எப்படி என்று சொன்ன சுந்தரர் பாட வைத்த எம்பெருமான் இங்கு இருக்கிறார். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீட்டு தண்டலும் வீங்கட வேணியமும் மூசு வண்டரை பொய்கையில் போந்தது ஈசன் எந்தன் இனியனே என்று சொன்ன நம்முடைய திருநாவுக்கரசர் அப்பரை பாட வைத்த எம்பெருமான் இருக்கிறார். கூற்றாயினவாறு விளக்கிலும் கொடுமையில் பல செய்த நானறியேன் என்று சொன்ன அந்த திருநாவுக்கரசர் அப்பரை உருவாக்கிய எம்பெருமான் இருக்கிறார். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், மனதில் வஞ்சமில்லா இனம் தரும் அன்பர் என்பவருக்கே என்று அபிராமி பட்டர் பாடிய எம்பெருமான் இங்கே விழுந்திருக்கிறார். நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்கணும். நாம் இந்த ஏதோ ஒரு பிறவியில ஏதோ ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஆகவேதான் இந்த இடத்தில் இந்த நேரத்தில் எம்பெருமானை பார்க்கிறோம் என்று சொன்னால், ஆனால் முதல் காலம் பிரம்மன் வழிபட்ட காலம். அந்த முதல் காலத்திலே நாம் ஏழு ஏழு ஜென்மங்கள் பாவம் செய்திருந்தாலும் இந்த சிவனை வணங்கினால் அது சரியாகிவிடும். ஆகவே இந்த முதல் காலத்திலே நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏராளமான அன்பர்கள் வந்திருக்கிறீர்கள். இன்னும் நீங்கள் தேவையான நன்கொடையை கொடுத்து உங்களால் இயன்ற பொன்முடியை கொடுத்து இந்த ஆலயம் சிறப்பாக வர வேண்டும். சில ஆண்டுகளுக்கு முன்னால் நான் உரையாற்றினேன் இந்த இடத்திலே. ஒரு சிவராத்திரி ராஜகோபுரம் கிடையாது, மாமா இருந்தார். அப்போது 45,000 ஒரே இரவில் வந்தது சிவராத்திரி அன்று. அப்போதுதான் முடிவு செய்தார் ராஜகோபுரம் கட்ட வேண்டும் என்று. அப்பேற்பட்ட ஆற்றல் பெற்ற எம்பெருமான் ஆலயத்தில் இருக்கிறோம். நீங்களெல்லாம் உங்கள் உறவினர் நண்பர்கள் அத்தனை பேரும் சொல்லுங்கள், திருமண தடை நீங்கும். காலத்திற்கு போவதை விட இந்த ஆலயத்துக்கு வந்தால் காலத்திற்கு நிகரான ஆலயம். நம்மெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி. ஆனால் என்னால் திருவாரூரில் பிறக்க முடியாது, முக்தி கிடைக்குமா? கிடைக்கும். காசியிலே இறந்தால் முக்தி. என்னால் காசியிலே சென்று இறக்க முடியாது. ஏற்கனவே நிறைய பேர் இருக்கிறார்கள், முடியவில்லை. காசியிலே இறக்கவில்லை என்றால் முக்தி கிடைக்காதா? கிடைக்கும். காளஹஸ்தி பிரவேசிக்க முக்தி, அந்த வழியாக சென்றாலே முக்தி கிடைக்கும். ஆனால் என்னால் காளஹஸ்திக்கு செல்ல முடியாது, முக்தி கிடைக்காதா? கிடைக்கும். சிதம்பரம் சென்று தரிசிக்க முக்தி. என்னால் சிதம்பரம் செல்ல முடியாது, முக்தி கிடைக்காதா? நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை, அடிக்கு ஒரு லிங்கம் அண்ணாமலை. அந்த அண்ணாமலை இங்குதான் இருக்கிறார். காளஹஸ்திக்கு நிகரான சிவலிங்கம் இது. இந்த கண்ணப்பர் இதே சிவராத்திரி என்றுதான் மோட்சம் பெற்றார். வாளால் மகவறிந்து ஓட்டவல்லேன் அல்லேன், மாது புன்ன சூளால் இளமை துறக்கவல்லேன் அல்லேன், பொன்னு செய்து நாலாறு கண்ணெடுத்து அப்பவல்லேன் அல்லேன், நான் ஆறாவது எப்படியோ என்று காளஹஸ்தி அப்பனை இங்கு வணங்கிய இந்த கண்ணப்பன் சின்னப்பனாக இருக்கின்ற போது காட்டுவாசிக்கு கண்ணை கொடுத்தான் இறைவனுக்கு. அதனால்தான் இந்த தினம் காளஹஸ்தி மிக பிரம்மாண்டமான விழாவாக நடைபெறும். ஆகவே மாதா உடல் செழித்தால் வல்வினையேன் கால் செழித்தேன், வேதாகமம் கை சிரித்து விட்டானே நாதா, இருப்பை உண்பாய் சிவனே, இன்னும் ஒரு அன்னை கருப்பை ஊர் வாராது என்று பட்டினத்தார் பாட வைத்த எம்பெருமான் இருக்கிறார். நாமெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? எப்பேற்பட்ட கண்ணப்பன் ஒரு காட்டுவாசி காளஹஸ்தியே நிகரிலே இருக்கிறார். அவர் பேர் திண்ணன். அந்த திண்ணனுக்கு 16 வயதிலே போர் பயிற்சி கொடுத்து காட்டுக்கு தனியாக செல்கிறார். வேட்டையாட வேண்டும். வேட்டையாடுகின்ற போது எதுவும் கிடைக்கவில்லை. ஆகவே ஆற்றங்கரை ஓரம் கை கழுவிட்டு அந்த சிவபெருமான் புள்ளித்தேவரை வணங்கிவிட்டு சென்றான். கிடைக்கும் என்று நினைத்தார். அங்கே ஒரு பன்றி கிடைத்தது. அதை வேட்டையாடி சென்று அந்த புள்ளித்தேவரை வணங்கிவிட்டு சென்றார். அப்பொழுது கிடைத்து விட்டது. ஆகவே அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று திண்ணன் அங்கே உள்ளே செல்கிறார். அங்கே சிவாச்சாரியர் பூ வச்சு, சந்தனம் பொட்டு வச்சு, பொங்கல் வைத்து படைக்கிறார். இதை பார்க்கிறார். அதே போல் நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிற பன்றிக்கறியை வைத்து படைத்தார் கண்ணப்பன் சின்னனாக இருக்கின்ற பொழுது. ஆகவே முதல் நாள் நடந்தது, இரண்டாவது நடந்தது, மூன்றாவது நடந்தது, நான்காவது நடந்தது, ஐந்தாவது நாளில் அந்த சிவாச்சாரியருக்கு பிடிக்கவில்லை. என்ன இது அபச்சாரம், இந்த இடத்திலே பன்றிக்கறி வைத்திருக்கிறார்களே என்று கலங்கி போது சிவபெருமான் அசரீரியாக சொன்னார், இன்று பொறுத்திருந்து நாளை வந்து பார் என்று சொல்லி அந்த எம்பெருமான் காட்சி கொடுத்த நாள் தான் இந்த சிவராத்திரி. அந்த சிவராத்திரி என்று காட்சி கொடுத்தார் கண்ணப்பனுக்கு. அந்த கண்ணப்பன் உள்ளே செல்கிறார், சிவனத்தில் மறைந்து பார்க்கிறார். இறைவன் சோதனை செய்கிறான். பன்றிக்கறியை சாப்பிடு என்று, இறைவா இறைவா நான் கொடுத்த சாப்பாடை சாப்பிட மாட்டேன் என்று சொல்கிறார். வாயிலே தண்ணீர் எடுத்து அபிஷேகம் செய்கிறார். அப்பொழுது காதிலே பூ வைத்து எல்லாவற்றையும் ஏடகுடமாக செய்வார் என்று மலையப்ப செய்து கொண்டிருக்கிறார். இறைவன் பார்த்தார், ஒரு கண்ணிலே ரத்தம் வடிகிறது. என்ன இது, ஒரு கண்ணில் ரத்தம் வடிகிறது என்று துடிக்கிறார். துடித்து அங்கிருந்து ஓடி பச்சியலை எடுத்து வந்து கண்ணிலே புழிகிறார். ரத்தம் நிற்கவில்லை. ஆகவே அவருக்கு ஞாபகம் வருகிறது, ஊனுக்கு ஊன் மருந்து என்று சொல்லி ஒரு கண்ணை எடுத்து அந்த கண்ணிலே அப்பினார். ரத்தம் நின்று விட்டது. ஆகா, ஒரு கண் இல்லை, ரத்தம் கொட்டுகிறது, வலி தாங்க முடியவில்லை. இறைவா, உனக்கு கண் வந்து விட்டது, இங்கு வலி தாங்க முடியவில்லை, ரத்தம் கொட்டிக் கொண்டே இருக்கிறது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இன்னொரு கண் ரத்தம் வருகிறது. என்ன சோதனை, நான் கலங்க மாட்டேன், எனக்கு இரண்டு கண் இருக்கிறது என்று சொல்லி அடையாளத்திற்காக செருப்பு காலோடு அந்த சிவபெருமான் கண்ணிலே வைத்துவிட்டு இன்னொரு கண்ணை எடுத்து அம்பெடுத்து குத்த போகிறார். நில்லு கண்ணப்ப என்று சொன்ன அந்த காலத்தில் தான் இங்கு இருக்கிற சிவலிங்கம். இன்று இதே சிவராத்திரி என்றுதான் காலத்திலே நில்லு கண்ணப்ப என்று கண்ணப்பனுக்கு மோட்சம் தந்த நாள் இந்த நாள். அந்த நாள் தான் இந்த இடத்தில் இருக்கிறோம். இது காலத்திற்கு நிகரான லிங்கம். அதே அளவு நான் சொல்லவில்லை, அறநிலையத்துறை சொல்கிறது. நம்முடைய காலத்திற்கு நிகரான சிவலிங்கம் இங்கு இருக்கிறது என்று சொல்லி. ஆகவே மெய்யன்பர்களே, நிறைய சொல்லலாம். இந்த இடம் சாதாரண இடமாக கிடையாது. இந்த இடத்திலே என்னென்ன தெய்வங்கள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நந்தி இருக்கிறதே, இது 1400 ஆண்டுகள் பழமையானது. இங்க இருக்கிற விநாயகருக்கு ஞான விநாயகர், அவர் 1400 ஆண்டுகள் பழமையானவர். அங்க இருக்கிற நந்தீஸ்வரர், அவர் 1000 ஆண்டுகள் பழமையானவர். இந்த சிவலிங்கம் சதுர வடிவிலே 7 அடிக்கு உயரம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, கீழே 20 அடிக்கு காப்பர் பற்றை வைத்து கட்டி ஏற்றிருக்கிறார்கள். என் மாமனார் கனவிலே வந்து இந்த இடத்தில் நான் இருக்கிறேன் என்று திருஞான அங்க இருக்கிறாரே புகைப்படம், அந்த திருஞான சம்பந்தர் கனவிலே வந்து இந்த இடத்தில் ஆலயமாக இருக்கிறது. இது காலத்தில் நிகரான ஆலயம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இங்க இருக்கிற கோயிலை இடித்து விட்டு அங்க திரௌபதி அம்மன் கோயிலை கட்டியிருக்கிறார்கள். அதை சுற்றி வரலாறு பூரா இங்க இருக்கிற லிங்கம்லாம் இருக்குது. ஆகவே இந்த காலத்திற்கு அதில் போய் பாருங்க, நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த இடத்தில் கண்ணப்பன் கண்ணை போட்ட படம் அங்க இருக்கிறது.
அந்த கல் இருக்கிறது. ஆகவே இது காலத்திற்கு நேரான ஆலயம். திருமண தடை நீங்க வேண்டுமானாலும் எல்லா கஷ்டங்கள் நீங்க வேண்டுமானால் தூய பசும்பாலை எடுத்து வந்து இந்த அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த லிங்கத்துக்கு தூய அபிஷேகம், தூய பசும்பால் கொடுத்து அபிஷேகம் செய்கின்ற பொழுது நீல நிறமாக மாறும். நானெல்லாம் 2015 கண்ணால் பார்த்தேன், கண்ணால் பார்த்தேன். என் ஆரோக்கிய மாமா என் காரிலே தான் அவர் உயிர் மூச்சாகியது. இதையெடுத்து சொல்லிவிட்டு போனார். இந்த கோயில் குடமுழுக்கு ராஜகோபுரம் கட்ட வேண்டும் என்று அவனாலே அவன் தாள் வணங்கி இங்கு தண்டபாணி ஐயா இருக்கிறார். தண்டபாணி ஐயாவும் என் மாமாவும் காலத்திற்கு சென்றார்கள். அங்குதான் கவிஞரே தோன்றியது. தமிழ் மீது பற்றுக்கொண்டு இதெல்லாம் திருவள்ளுவரும் ஔவையார் இங்கே வைத்திருக்கிறார். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கனியிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகில் ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குடியல் நீரும் இனியனை என்பேன் எனினும் தமிழை எல்லூர் என்பேன் கண்ணீர் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆறுயிர் மாமா கட்டிய கோயில். நாமெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். இங்க தண்டபாணி ஐயா இருக்கிறார். இந்த தண்டபாணி ஐயா தான் இந்த கோயில் வருவதற்கு முக்கியமான காரணம். என் மாமாவுக்கு உறுதுணையாக இருந்தவர். நம்மெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? நான் சொன்னேன், நான் கோயில் கட்டுவதற்கு ஒரு பைசா தர மாட்டேன் என்று சொன்னேன். நான் சொன்னேன், எனக்கு இதெல்லாம் விருப்பமில்லை என்று சொன்னேன். ஆனால் இன்னும் 1 லட்சம் ரூபாய் வாங்கினார். எப்படி வாங்கினார்? அன்பு, அன்பு. இந்த விநாயகர், இந்த சோமசுந்தரம் ஒரு நாள் பேசிய மாமா தண்டபாணி ஐயாவுக்கு தெரியும். நான் உண்மையை சொல்கிறேன். இதே சிவராத்திரி என்று பேசினேன். 45,000 ரூபாய் எல்லோரும் நன்கொடையாக அளித்தார்கள். அப்போது ராஜகோபுரம் கட்ட வேண்டும் என்று சொல்லி இப்போது அவர் இல்லை. ஆனால் இந்த பொறுப்பை எல்லாம் தண்டபாணி ஐயா என்னிடம் சொல்லிவிட்டு சென்றார். நடந்தது. ஆகவே இந்த சிவபெருமானை வணங்குங்கள், மனதார நினையுங்கள். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் ஒரு பசும்பால் எடுத்து வந்து அபிஷேகம் செய்யுங்கள். அற்புதமான இந்த இடத்திலே சோழ மன்னன் இன்னும் 300இலே 22ஆம் தேதி கும்பாபிஷேகம். அந்த முன்னூர் கோயில் 1400 ஆண்டுகள் பழமையானது.
இப்படியே சாப்பிட்டு போ.
20 மரக்காணம் பக்கத்தில் இருக்கிற முன்னூர் கோயில் 1400 ஆண்டுகள் பழமையானது. அதே சோழ மன்னன் கட்டிய கோயில் தான் இந்த குளம்.
நில்றா, பின்னாடி நில்றா, பின்னாடி நில்றா, ரெண்டு பின்னாடி
அதே குளம் இருக்கிறது. அந்த குளத்துக்குள்ளே தேர் இருக்கிறது என்று ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அதுவும் ஒரு நாள் வெளியில் வரும். ஆகவே நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்கிறோம். சோதனை கொடுப்பவன் தான் இறைவன். கொடுக்கவோ ஒரு தந்தைக்கு மேல் இல்லை. வரலாறு பார்க்கிறோம்.